நேரத்தில் சொல்லியே ஆக வேணும். சில பேர் இதில் எல்லாரும் புது முகங்கள், இதுதான் ஃபர்ஸ்ட் டைமாக இருக்குது உங்களுக்கு. அப்போ இது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையான்னு நிறைய பேர் கொஷன்லேயே இருக்கிறாக்களும் இருக்கிறீங்க. ஆனால் இது வந்து நான் குருஜியை பார்க்காமலே அந்த நேரம் எப்படின்னு சொல்லி சொன்னால் பிஸ்னஸில் வந்து சரியான டவுன். இப்போ ஒரு ஆள் நல்ல ஒரு உயரத்தில் இருந்து தரையில் விழையில பள்ளத்துக்கு விழுந்துட்டான். இப்போ பள்ளத்துக்கு விழுந்தால் வந்து அப்படி ஒழும்பி வாரன்ற ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குல்ல. தரையில் இருந்தால் ஓரளவுக்கு ஏதோ போய் கொண்டு இருக்கலாம்னு இருக்கலாம். ஆனால் பள்ளத்துக்கு விழுந்தவங்களுக்கு இரவு ஆனால் அடுத்த நாள் விடியக்கூடாதுன்னு இருக்கிறோம் நாங்கள். அந்த அளவுக்கு நான் விடிஞ்ச உடனே ஏதாவது பிரச்சனை வந்துருமா, யாராவது வந்து சண்டைக்கு வருவாங்களா, இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனைகளோட இருந்த நாங்கள். ஒரு 2 இயர்ஸ் அந்த ஸ்ட்ரெஸ், அது ஒன்றுமே செய்யலாம், அடுத்த கட்ட மூமெண்ட் எதுவுமே எங்களால் செய்யலாமல் இருந்தது. ஏன்னா அவ்வளோத்துக்கு பிஸ்னஸில் நல்லா இருந்த நாங்கள் ஒரு கட்டத்தில் வந்து குருஜின்ற இது பார்த்து மைத்திரி முகூர்த்தம் அந்த இதுகளெல்லாம் பார்த்து அதை நான் ஃபாலோ பண்ணி கொண்டு வர வழிக்கிட்டேக்கு எனக்கு ஒரு ஆட்டோமேட்டிக்காகவே என்னவாயின்னு தெரியலை, எனக்கு பணம் வர வலிக்கிட்டு பணம் அந்த இதை நான் சரியாகவே பயன்படுத்த வலிக்கிட்டேன். சும்மா இல்லை, நான் வெரி சீரியஸாகவே அதுக்குள்ள இறங்கினேன். எனக்கு கடவுளை விட்டால் வேறு யாரும் இல்லை. எனக்கு பக்கத்தில் இருக்கிற சகோதரர்கிட்டையும் கேட்கலாது, பிஸ்னஸ்காரர்கிட்டையும் கேட்கலாம், யார்கிட்டையும் கேட்கலாம். ஏன்னா அவ்வளோத்துக்கு ஃபெடப் ஆகிட்டோம், அவ்வளோ வலி வந்து எங்களுக்கு வந்துட்டு. இப்போ ஹஸ்பண்ட் பிரச்சனை ஃபேஸ் பண்ணாலும் ஒய்ஃபுக்கு தான் அந்த பிரச்சனை வந்து கூடுதலாக வந்தது எனக்கு. ஏன்னா வீடு தேடியே எங்கன்னா பிரச்சனை வந்துட்டு. அப்போ அந்த கட்டத்தில் நான் சரியான முறையில் பயன்படுத்தி பயன்படுத்தி எனக்கு ஆட்டோமேட்டிக்காகவே எனக்கு பணம் டக் டக்குன்னு வர வலிக்கிட்டுது. எனக்கு என்ன மாதிரி என்னிட்ட இருந்த கடன் எப்படி போனேன்னே எனக்கு தெரியல. இதுவே இப்போ நான் இருக்கிறேன், இப்போ நான் ஒரு புதுசாக ஒரு லேண்ட் வேண்டாம், இருந்த சில சொத்துகள் இதில் எல்லாமே போயிட்டுது. நான் புதுசாக இப்போ ஐயா வந்தால் பிறகு லேண்ட் வேண்டிட்டேன், கார் வேண்டுறதுக்கு இப்போ அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். இப்போ என்னுடைய வாழ்க்கை வந்து ஸ்மூத்தாக போய் கொண்டு இருக்குது. இப்போ நான் ஏன் இப்படி ஓடி ஓடி வாரேன்னா என்ன, நான் பலனை அனுபவித்தபடியாக நான் அதை கிவ் அப் பண்ண மாட்டேன். அதே மாதிரி உங்களை மாதிரி எனக்கு தெரிஞ்ச வேலையை வந்து நான் பர்சனல் கன்சல்டேஷனுக்கு கூட்டிக் கொண்டு போயிருக்கிறேன். ஏன்னா அவையிலும் சில சில ஸ்ட்ரகிள்களை ஃபேஸ் பண்ணி கொண்டு இருக்கிறேன். உங்களுக்கும் நீங்களும் மற்ற உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்கள் வந்து இருந்தால், யாரும் பிரச்சனையில் இருந்தால் இப்படி ஒன்று இருக்குது பாருங்கன்னு நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்க. இந்தியான இதில் வந்து நான் கூடுதலாக லேர்ன் பண்ண வந்து நாங்கள் பிளான் பண்ணுறோம் இல்லை, எதுக்கும் பிளான் பண்ணாமல் செய்கிறபடியாக தான் நாங்கள் ஃபெயிலியருக்கு போகிறோம்ன்றது வந்து நான் உணர்ந்து கொண்டேன். ஏன்னா நான் வந்து இதுவரையில் நான் ஒன்று கெஸிங் செய்ய நினைச்சிருப்பேன், நான் நடக்கிறது வேறு உண்டு. ஆனால் இன்னும் ஒன்று குருஜி சொன்ன மாதிரி நான் லிஸ்ட் அவுட் பண்ணுவேன். ஒரு ஆளுக்கு நான் ஒரு பேமெண்ட்டை கொடுக்க போகிறேன்னா எனக்கு இவ்வளோ பணம் வேணுமென்னா நான் லிஸ்ட் அவுட் பண்ணுவேன். இந்த மாதம் எனக்கு இவ்வளோ பணம், ஈவன் பிள்ளைங்க டியூஷன் ஃபீஸ்லேருந்து எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணுவேன். ஒவ்வொன்றொன்று முடிய முடிய திக் பண்ணி கொண்டு போவேன். ஸோ எனக்கு அது வந்து வெரி ஈஸியாக இருந்துச்சு. அட இவ்வளோ இவ்வளோ காசு எனக்கு இந்த மாதம் வந்திருக்குதுன்றது வந்து அப்போ தான் எனக்கு தெரியும். இவ்வளோ பிரச்சனை நான் முடிச்சு கொண்டு போயிருக்கிறேன் என்ற ஒரு இது வந்து வந்திருக்கு. மற்ற வந்து வேலையில் வந்து நாங்கள் பிளான் பண்ணி செய்யும்போது இன்னும் கூட நாங்கள் ஒர்க் பண்ணலாம் என்றது வந்து என்ன இப்போ கூடுதலான நாட்கள் இப்போ நான் இப்போ வெளிநாட்டு கன்சல்டேஷன் செய்கிறேன்னு சொல்லி சொன்னால் நிறைய நிறைய பேர் என்னட்ட பலன் அடைஞ்சிருக்கிறோம். என்ன என்னட்ட ரேட் குறைய மற்ற கன்சல்டேஷன் வந்து கொடுக்கும்போது வந்து நான் சலிப்பு தன்மையாக இருக்கும். எனக்கு ஒரு 1000 ரூபா வருதே என்றதுக்காண்டி நான் வேலை செய்கிறேன். என்னால் அவைக்கு ஏதாவது பிரியோசனப்படுகுதா என்றதுக்காண்டி. இப்போ சும்மா எல்லாம் வந்துட்டு மனத்தியான கணக்குலேயே இருந்து கதைப்பாங்க என்னட்ட. ஏன்னா அவங்க வந்து தங்களுடைய ஐடியாவை கேட்கறதுக்கு தான் வருவாங்க. ஆனால் என்னுடைய ஐடியாவை கேட்டுட்டு திருப்பி தன்னுடைய சகோதரங்களையோ இல்லாட்டி தாங்களோ ஒரு அப்ளிகேஷன் போட்டோ அப்படி நிறைய இது நான் விசா போட்டேன்னா ஒரு 98 விதமான ஆட்களுக்கு விசா கேரண்டி தான். ரெண்டு வீதம் அப்படியும் ரிவ்யூஸ் வேறு தான். அது வந்து இப்போ நாங்கள் எங்களோட கையில், நான் விசா ஆஃபீஸர் இல்லை, ஆனால் கன்சல்டன்ட். அப்போ எங்களுக்கு தெரியும் எப்படி அப்ளிகேஷன் போடணும் கொள்ளணும் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சபடியே நாங்கள் அதை கரெக்டான முறையில் அந்த பாத்தை வந்து சரியாக கொண்டு போகிறபடியே கூடுதலான ஆட்கள் என்னட்ட பயன்படுறீங்கன்னா. ஸோ நான் இந்த நேரத்தில் வந்து குருஜிக்கு மிகவும் நன்றி செலுத்தி விரும்புகிறேன். என்ன குருஜிக்கு நன்றி செலுத்த நான் இந்தியாவும் போய் வந்துட்டேன். ஏன்னா அவ்வளோத்துக்கு இருந்த என்னை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்தது குருஜி தான். நன்றி.
நன்றி.
ஹலோ.